Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, சாதத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரான சுவையான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வேண்டான்னு தூக்கி போடுற புடலங்காய் விதையிலேருந்து ரொம்பவே சுவையான ஒரு சூப்பரான side dish இதில் இப்படி கூட செய்யலாமான்னு அசந்து போவீங்க. அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். 2 மீடியம் சைஸ் புடலங்காய் எடுத்துகிட்டு அதோட விதைகளை எடுத்து வச்சுருக்கீங்க. ரொம்ப முத்துன புடலங்காயாக இருக்கக்கூடாது. புடலங்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஞ்சு புடலங்காயாக எடுத்தோம்னா விதைகளும் கொஞ்சம் நல்லா பிஞ்சாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். ரொம்ப முத்தின காயாக இருந்தால் விதைகள் வந்து சாப்பிட்றதுக்கு லைட்டாக கசப்பு இருக்கும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் பிஞ்சு புடலங்காயை எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி அந்த விதைகளை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெயில் செய்யும்போது நல்லா சுவையாக இருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டுளுந்து சேர்த்துக்கலாங்க. இந்த உளுந்து லைட்டாக செவந்து வறுப்பட்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ உளுந்து லைட்டாக செவந்து வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட சின்ன பல்லு பூண்டாக ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பூண்டு நல்லா வறுப்பட்டு வர டைமில் இது கூட காரத்துக்காக 2 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய் நல்லா காரங்க, அதனால் 2 சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த thuvaiyal கொஞ்சம் லைட்டாக காரம் தூக்குதலாக இருந்தால் சாதத்தோட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். மிளகாயும் நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட நான் ஏற்கனவே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்த 2 புடலங்காய் விதைகளை இது கூட சேர்த்துக்கலாங்க. புடலங்காய் விதைகளை சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வெள்ளை உளுந்து, வரமிளகாய், பூண்டோட இந்த புடலங்காய் விதைகளும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுக்கணுங்க. அந்த மாதிரி வதக்கி எடுக்கும்போது நம்ம ஏற்கனவே சேர்த்துருந்த எண்ணெயை அந்த புடலங்காய் விதைகள் அப்படியே முழுசாக முள்ள இழுத்துரும். அந்த மாதிரி இழுத்து நல்லா வதங்கி வரும். அந்த மாதிரி வதங்குற டைமில் இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துடலாங்க. நம்ம இந்த புடலங்காய் விதைகளை நல்லா பூ போல் சாஃப்டாக வெந்து வரணும், அந்தளவுக்கு வேக வைப்போம். அதனால் இப்போவே உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்ம காரத்துக்காக நான் வரமிளகாய் சேர்த்துருக்கேன் இல்லைங்களா, நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வரமிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துனதுக்கப்புறமா வரமிளகாய்க்கு பதிலாக வரமிளகாய் தூள் சேர்க்குற மாதிரி இருந்தால் இந்த டைமில் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நல்லா வதக்கி விடும்போது உங்களுக்கு அந்த இழுத்த எண்ணெயெல்லாம் அப்படியே வெளியே விடும். அதே மாதிரி புடலங்காய் விதைகள் வேக வேக தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அந்த வேகிற தண்ணியோடவே நம்ம லைட்டாக ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு இது ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம சேர்த்துன தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சி இந்த விதைகள் நல்லா பூ போல் வெந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மூடி போட்டுருவோம். 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம சேர்த்துன தண்ணி எல்லாம் அந்த விதைகள் நல்லா இஞ்சி அந்த விதைகளும் நல்லா பூ போல் சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நல்லா பிஞ்சு விதைகளாக சேருங்க, அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். அதே மாதிரி சீக்கிரம் வெந்தும் வரும். இப்போ தண்ணியெல்லாம் இஞ்சினதுக்கப்புறமா இது கூட ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே இந்த துவையலுக்கு தேவையான அளவு புளிப்பும் சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்தோம்னா போதும். நம்ம 2 மீடியம் சைஸ் புடலங்காவோட விதைகள் தான் எடுத்திருக்கோம். அதுக்கு இந்த புளி போதுமானதாக இருக்கும். இந்த துவையலுக்கு உப்பு, காரம், புளிப்பு மட்டும் நம்ம கரெக்டாக சேர்த்துட்டோம்னா இது விட சுவை வேறு எதுவுமே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். காரமும் புளிப்பும் லைட்டாக தூக்குதலாக இருந்தால் சாதத்தோட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. புளி சேர்த்துட்டு ஒரு டைம் வதக்கி விட்டதுக்கப்புறமா இது கூட சின்ன மீடியம் சைஸ் தேங்காய் துண்டு எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தேங்காய் துண்டை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து தேங்காய் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், துருவியும் சேர்த்துக்கலாம். துருவி சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. ஆறட்டும் பார்க்கலாம். இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து வச்சுருக்கிறேங்க. இது கூட ஏற்கனவே நம்ம புடலங்காய் விதைகள் வேகும்போது உப்பு சேர்த்துருந்தோம். அதுக்கப்புறம் தேங்காய் புளியெல்லாம் சேர்த்துருக்கோம். அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதிகமாக தண்ணி விடாமல் கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான புடலங்காய் விதை thuvaiyal ரெடி ஆயிரும். இது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்கும். சுட சுட சாதத்தோட இந்த thuvaiyal போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ஆஹா சுவை சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இட்லி தோசை கூட சாப்பிட்றக்கும் அருமையாக இருக்கும். ரசம் சாதத்தை கூட தொட்டு சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான புடலங்காய் விதை thuvaiyal ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.